நீலகிரி மாவட்டம் குன்னூரில் நகராட்சிக்கு சொந்தமான பூங்கா நிலத்தில் கட்டப்பட்ட வீடு வருவாய்த்துறையினர் மற்றும் நகராட்சி நிர்வாகம் பொக்லைன் இயந்திரம் மூலம் இடிக்கும் பணியை துவக்கினர். குன்னூர் ப்ருக்லாண்ட்ஸ் பகுதியில் நகராட்சி சார்பாக கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு வீடு கட்ட நிலங்கள் வழங்கப்பட்டது. இப்பகுதியில் ஓடையோரம் நகராட்சி பூங்கா அமைக்க நிலம் ஒதுக்கப்பட்டிருந்தது. அந்த பூங்காவிற்கான ஒதுக்கப்பட்ட நிலத்தில் நாகர்கோவிலை சேர்ந்த ஜான் பிரிட்டிஷ் வினில் என்பவர் ஆக்கிரமிப்பு செய்து வீடு கட்டியிருந்தார். இது தொடர்பாக நகராட்சி நிர்வாகம் மற்றும் வருவாய்த்துறையினர் நோட்டீஸ் அனுப்பியிருந்தனர். இதனைத் தொடர்ந்து வீட்டின் உரிமையாளர் நீதிமன்றத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வழக்கு தொடர்ந்ததாக கூறப்படுகிறது. அப்போது நகராட்சி மற்றும் வருவாய்த்துறை சார்பாக அந்த கட்டிடத்திற்கு சீல் வைக்கப்பட்டது. இந்த கட்டிடம் சம்பந்தமான வழக்கு ஏழு ஆண்டுகள் உயர்நீதிமன்றத்தில் நடந்த நிலையில் தற்போது உயர்நீதிமன்றம் கட்டிடத்தை இடிக்க உத்தரவு பிறப்பித்தது. இதனைத் தொடர்ந்து இன்று குன்னூர் வட்டாட்சியர் கனிசுந்தரம் தலைமையில் வருவாய்த்துறையினரும் நகராட்சி அதிகாரிகளும் காவல்துறை உதவியுடன் பொக்லைன் இயந்திரம் மூலம் கட்டிடத்தை இடிக்கும் பணி துவங்கியது. மேலும் அப்பகுதியில் இதேபோல் ஆக்கிரமிப்பு கட்டிடங்கள் உள்ளதாகவும் அதனை கூடிய விரைவில் அகற்றப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர்.